உன்னிலே என் நேசம் அத்தியாயம் மூன்று. இருபுறமும் அதிக கிளைகள் கொண்டு சாலையில் செல்பவர்களை கவரும் அளவிற்கு ஒரு சிலரும் பயமுறுத்தும் அளவுக்கு அடர்ந்து வளர்ந்திருந்த தார்ச்சாலையில் சஞ்சனா கார் சென்று கொண்டிருந்தது. அன்னை தந்தை இருவரிடமும் சந்தோஷமாக பேசியவாறு அதனையும் சேர்த்து ரசித்துக் கொண்டு முன்னே இருக்கையில் அமர்ந்திருந்தாள் சஞ்சனா. ருத்ரமூர்த்தி தன் மகள் மற்றும் பின்னே அமர்ந்திருந்த மனைவியிடம் பேசிக்கொண்டு வந்ததால் முன்னே தங்களை நோக்கி வந்த லாரியை கவனிக்க தவறினார். வீசும் காற்றில் சலசலக்கும் ஓசையும் தாண்டி யதார்த்தமாக திரும்பிய சஞ்சனா தன்னை நோக்கி வரும் லாரியை கண்டுகொண்டு கடைசி நொடி வேகமாய் தன் தந்தையின் கவனத்தை திருப்பினாள். அப்பா, லாரி வருது என்று ருத்ரநாதனை உலுக்கி கத்த அதனை கேட்டு வேகமாய் திருப்பியவர் நொடியில் தன் காரினை மடக்கி தன்னை நோக்கி அதிவேகத்தோடு வந்த லாரியை விட்டு சிறு நூலிழையில் விலகினார். விலகிய வேகத்தில் சடன் பிரேக் போட்டு சஞ்சனாவின் கார் நிற்க அந்த பரபரப்பிலும் நிற்காது பின்னே சென்று கொண்டிருந்த லாரியை தன் கைபேசியில் புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். சஞ்சனா, தாமர! பதட்டத்தோடு ருத்ரமூர்த்தி அழைக்க, என்னங்க சஞ்சனா என்று அதே பதட்டம் நிறைந்த பயத்தோடு செந்தாமரையும் அழைத்தார். அதற்குள் அதனை போட்டோ எடுத்து திரும்பியவள், அப்பா அம்மா என்ன பிரச்சனை இல்லையே உங்களுக்கு? வேகமாய் கேட்டாள் சஞ்சனா. இல்லம்மா, ஒரே ஒரு நிமிஷம் என்று ஒரு வேகமாய் தன் காரினை ஓரமாக நிறுத்தினார். மூவருமே இப்போது நிம்மதி பெருமூச்சு விட, இவனுக்கெல்லாம் எவன் தான் லைசன்ஸ் கொடுத்தானா பாரு, இன்னும் எவ்வளவு வேகத்துல போறான்னு, ச்சே என்ன டிரைவரோ! ஆத்திரத்தில் நொடியில் கோபம் என்னவென்று அறியாத ருத்ரமூர்த்திக்கு இந்த செய்கையால் கோபம் தொற்றிக் கொண்டது. தன் கரங்களில் வைத்திருந்த வாட்டர் பாட்டிலை கொடுத்த சஞ்சனா, அப்பா ரிலாக்ஸ், நம்ம யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, முத தண்ணி குடிங்க என்றவாறு அதனை கொடுத்தாள். நான் இதுக்கு தான் பிளைட்ல போகலான்னு சொன்னேன், கேட்டியா சஞ்சனா? நீ இப்ப மட்டும் பார்க்காம இருந்திருந்தா இந்த நேரம் ஐயோ நினைக்க கூட முடியாத நொடியில் விழிகள் கலங்க தவித்தார் செந்தாமரை. விடு தாமரை, சரி போகலாம் வாங்க என்றவர் மறுபடியும் காரினை எடுக்க செந்தாமரை மனதில் குடிபெயர்ந்த பயம் மட்டும் இறங்காமல் அப்படியே இருந்தது. அதன் பின் சிறிது நேரத்தில் சஞ்சனாவிற்கு இருந்த பயம் இயற்கை அழகினை முதல் முறையாக ரசித்து காண்பதால் அது பறந்தோடியது. தமிழ்நாட்டிற்குள் நுழைய விழிகளை கவரும் பசுமை இங்கே அளவுக்கு அதிகமாக உள்ளதை கண்டாள். மாலை நேரம் நெருங்க, வாவ் வெரி பியூட்டிஃபுல் வியூ ஆச்சரியத்தோடு உரைக்க, இதுக்கே இப்படி சொல்றியே, இன்னும் ஒரு மணி நேரத்துல அப்புறம் பாரு உன் தாத்தா பாட்டி ஊரை நெருங்கும் போது இதை விட அருமையா இருக்கும் ருத்ரநாதன் கூற அவளோடு அதனை காண காத்திருந்தாள். இப்போது சிட்டியை தாண்டி கிராமத்திற்கு செல்ல தந்தை கூறியது போன்றே நிழல் தரும் உயர்ந்த மரங்கள், ஆங்காங்கு சாலைக்கடியில் செல்லும் சிறு சிறு நீரோடை, அதில் தேங்கி இருக்கும் நீரில் விரிந்து மலர்ந்த தாமரைப்பூ, அதில் பச்சை பசேல் என்ற கொடிகள், தேர்கூட தெரியாத பறவைகள் அதனின் இரையை தேடுவது, அதைவிட சிறுவர்கள் இளைஞர்கள் என்று பலர் பாய்ந்து ஓடும் நீரோடைகளில் கவலை மறந்து முகத்தில் மகிழ்ச்சி மட்டும் தாண்டவமாட நீந்தி விளையாடுவதென ஒவ்வொன்றையும் ரசித்தாள்.
அப்பா அங்க பாருங்களேன், எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு குளிக்கிறாங்க. அம்மா இங்க ஃபால்ஸ் எல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டேனே, உண்மையாவாமா? ஆமாடா சஞ்சனா, ரொம்ப ஃபால்ஸ் இருக்கு. நான் சின்ன வயசுல இவங்கள மாதிரிதான் வீட்டுல குளிக்கிறதே கிடையாது. நானும் எங்க ஊர் பிள்ளைகளும் குடம் வாளி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவோம். ட்ரெஸ் வாஷ் பண்றது, நாங்க குளிக்கிறது, சொல்லப்போனா குடிக்கிற நல்ல தண்ணி கூட ஊத்துல தான் எடுப்போம். ஊத்துனா என்னம்மா, எப்பவுமே தண்ணி வத்தாம சுத்தமா குடிக்கிறதுமா, அருமையா இருக்கும். நம்ம ஊர் ஃபில்டர் தண்ணி மாதிரி இருக்கும். நீ எல்லாத்தையும் பார்க்கத்தானே போற. இருபுறமும் வாழை மரம், தென்னந்தோப்பு, தொடர்ச்சியான மலைகள், அதில் ஆங்காங்கு சிறு சிறு கோவில்கள். மாலை நேரம் ஆதவன் மேற்கே மறைய அதனை கண்டவளோ காரினை நிறுத்த கூறி இறங்கியே விட்டாள். இன்னும் ஆஃப் அன் அவர் தான் போயிடலாண்டா என்க அவளும் மாட்டேன் என அடம்பிடித்து தனக்கு பிடித்த ஒவ்வொன்றையும் போட்டோ செல்ஃபி என்று எடுத்துக்கொண்டே இருந்தாள். தன் மகளின் சந்தோஷத்தை கண்ட பெற்றவர்களோ இந்த வாய்ப்பினை அமைத்துக் கொடுத்த கடவுளுக்கு நன்றி உரைத்தனர். தொடர்ச்சியாக இருந்த மலைக்கு அடியில் ஆதவன் மறையத் துவங்க இருளும் மெல்ல சூழ ஆரம்பித்தது. மறுபடியும் காரில் பயணிக்க சிறுவர்கள் சாலையிலேயே தைரியமாக விளையாடி செல்வது, பெரியவர்கள் வயதையும் மீறி சைக்கிள் ஓட்டி செல்வது, முள்வேலியை தலையில் சுமந்து கொண்டு பெண்கள் ஓரமாக வேலை முடித்து வீட்டுக்கு நடந்து செல்வது அனைத்தையும் பொக்கிஷத்தை கண்டது போல விழிவிரித்து பார்த்தாள் சஞ்சனா. சிட்டியில் டிராபிக் சிக்னல் என்ற பெயரில் அடிக்கடி நின்று தாமதமாக சென்று கொண்டிருக்கும் வாகனங்களுக்கு பதில் இங்கே கூட்டம் கூட்டமாக ரோட்டிலே அழகாய் ஆடுகளும் மாடுகளும் அதன் குட்டியோடு நடைபயின்று வீட்டுக்கு சென்றது. காரினை மெல்ல ஓட்ட மேய்ப்பவர் அதனை ஓரமாக பற்றி வழிவிடும் வரை நின்று பின் விலகிச் செல்ல சிறு துளி கூட எரிச்சல் இல்லாது ரசனையோடு அதனை அனுபவித்தாள். இதே பெங்களூர் சாலையில் முன்னே வழிவிடாது காரோ அல்லது பிற வாகனங்களோ நின்றால் அதனை தாண்டி செல்வதற்கு முன் எரிச்சல், கோபம், வெறுப்பு இது மட்டுமா நிகழும்? ஆனால் இங்கேயோ முற்றிலும் வேறு விதமாய் இருந்தது. அந்த சின்ன சாலையில் டிராக்டர், ஜேசிபி என்று ஏதாவது வாகனம் சென்றால் தங்களை விட வேகமாக செல்லும் மற்ற வாகனம் பஸ், கார், பைக் என்று வந்தால் வாஞ்சனையாக பாகுபாடு இன்றி விட்டுக் கொடுப்பதை கண்டு பெருமிதம் கொண்டாள் சஞ்சனா. இப்போது அரை வெளிச்சம் மட்டுமே நிலவிய ஒரு கிராமத்துக்குள் நுழைய முகப்பிலே மிகப்பெரிய விழுதுகள் கொண்ட பழமை வாய்ந்த ஒரு ஆலமரம். அதிலிருந்த பறவைகள் கீச் கீச் என சத்தமிட்டு வரவேற்பது போல் உணர்ந்தாள். அம்மா, இந்த மரம் நீங்க சின்ன வயசுல இருக்கும் போதே இருந்திருக்கும்ல? இது எங்க அப்பா வளர்த்த போதே இருந்த மரமா, ரொம்ப ஸ்ட்ராங் தான். ஆமா, அது என்னதுமா மரத்துக்கு பக்கத்துல ஏதோ ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு? அடியே, அதுதாண்டி எங்க ஊர் குளம். மரத்துக்கு அடியில ஒரு பிள்ளையார் இருக்கிறார்ல, அவருக்கு வயசு பொண்ணுங்க எல்லாம் மார்கழி மாசம் தினமும் காலையில குளிச்சுட்டு வந்து குளத்துல இருந்து தண்ணி எடுத்து ஊத்துவோம். ஓ, அது எதுக்குமா? எல்லாம் உனக்கு பொறுமையா சொல்றேன்டி. ஏங்க, ரெண்டாவது தெருவுலதான் நம்ம வீடு, உங்களுக்கு தெரியும்ல? சந்தேகமாய் கேட்க, எனக்கு தெரியும் தாமரை என்றவாறு காரனை அகலமான நீண்ட தெரு ஒன்றிற்குள் நுழைந்தார். ஆங்காங்கு தண்ணீர் குழாய்கள், வீட்டினை சுற்றி முன்வேலி தட்டியால் செய்யப்பட்ட சுற்றுச்சுவர்கள், பெரும்பாலும் ஓட்டு வீடுகள் மட்டும் இருக்க எங்கேயாவது ஒண்ணு மட்டுமே மாடி வீடாக இருந்தது. அந்த தெருவின் கடைக்கோடிக்கு செல்ல சுமார் மூன்று ஏக்கர் நிலங்களுக்கு மேல் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட பத்தடி நீளமுள்ள ஒரு சுற்றுச்சுவர் கொண்ட பழமை வாய்ந்த அரண்மனை என்று கூறும் அளவிற்கு ஒரு வீடு இருப்பதை கண்டாள். அம்மா, இது யார் வீடுமா? இவ்ளோ பெரிய வீடா இருக்கு, இந்த ஊர்லயே இதுதான் பெருசு போலயே. பிரமிப்போடு அந்த வீட்டின் வெளி அழகினை கண்டவாறே அமர்ந்திருந்தாள். இதுதான் நம்ம வீடு சஞ்சனா என்க அதே நேரம் ஒற்றை காலின் ஒளியில் கம்பியை வைத்து உருவாக்கிய பிரம்மாண்டமான கேட்டை யாரோ ஒருவன் இரு கரம் கொண்டு திறந்தான். உண்மையாவா? நான் ஏதோ சின்ன வீட்டுலதான் நீ வளர்ந்திருப்பேன்னு நினைச்சேன். ஆனா இவ்ளோ பெரிய பங்களா மாதிரி இருக்கிற வீட்லயாமா வாழ்ந்துகிட்டு அப்போல இருந்து இப்ப வர ரொம்ப சிம்பிளா இருக்கீங்க. ரியலி வெரி கிரேட் மாயும் என்றவாறு தான் மகளை கண்டு மெல்ல புன்னகை ஒன்றை வீசினார். சரி இறங்கு என்ற செந்தாமரை முதலில் இறங்க அவரை தொடர்ந்து தந்தையும் இறங்கி முன்னே வர அனைத்தும் புதிதாக அமர்ந்திருக்க அந்த புது உறவுகளை காண சந்தோஷமாக இறங்கினாள் சஞ்சனா. அதே நேரம் மிகப்பெரிய முகப்பின் முன் அந்த வீட்டிலிருந்தவர்கள் முகம் தெரியாத யாரோ சந்தோஷமாகவும் அதே நேரம் ஆவலோடும் வேகமாய் தங்களை நோக்கி வருவதை கண்டாள். அம்மாடி செந்தாமர, ஏ ராசாத்தி என்றவாறு முதலில் தன் வயதினையும் மீறி வேகத்தோடு அழைத்தவாறு ஒரு தம்பதியர்கள் வந்தனர். பின்னே ஒரு கூட்டமே வர அவர்களின் மகிழ்ச்சியும் ஆவலும் பொய்யல்ல என்பதை நொடியில் அறிந்து கொண்டாள். தான் காண்பவர்கள் போல் அல்லாது வேறு மாதிரி கட்டம் போட்டு செந்நிற புடவையாய் கண்டாங்கி என்ற பெயரில் கட்டிக்கொண்டு வயதான பாட்டி வர அதுவும் அவர் காதில் இருந்த கம்மலை கண்டு வியந்தாள். சதுரம், கோலம், உருளை என்று கணிதத்தில் படித்ததை கம்மலாக செய்து அதுவும் சிறு குழந்தைகளுக்கு கரங்களில் தொங்கிக் கொண்டிருக்கும் துளையின் சென்று வருமாறு அணிந்திருப்பதை கண்டாள். அந்த கம்மலுக்கு பெயர் பாம்படம் என்பது சஞ்சனாவிற்கு தெரியவில்லை. வியப்போடு கண்டு கொண்டிருக்க மருமகன் பேத்தி இருவரையும் விட தன் பெத்த மகளையே முதலில் தொட்டு தழுவி ஆராய்ந்து நலம் விசாரித்தார். என் பொண்ணு, என் பொண்ணு என்று நெகிழ்ச்சி பெருக்கில் கூறியதை கூறி தழுவி முத்தமழை பொழிந்து தள்ள அந்த பாட்டியின் செய்கையால் அருகிலிருந்த சஞ்சனாவிற்கே என்னவென்று தெரியாது விழிகள் கலங்கியது. அம்மா எப்படிமா இருக்க? அப்பா உடம்பு எப்படிப்பா இருக்கு? அண்ணா அண்ணி என அனைவரையும் விழிகளில் நிரப்பிக்கொண்டு செந்தாமரை கேட்க, எங்களுக்கு என்ன தாயே, ரொம்ப நல்லா இருக்கும், நீ எப்படி கண்ணு இருக்க? நெஞ்சம் நெகிழ தலை சாய்த்து கொண்டு கேட்டார் சக்கரவர்த்தி தாத்தா. சந்தோஷமா இருக்கேன்பா மனநிறைவோடு செந்தாமரை உரைக்க, வாங்க மாப்பிள்ள, வாங்க மருமகளே என உறவாய் அழைத்து தந்தையின் வயதினை ஒட்டிய ஒருவர் வரவேற்க அவரை கண்டு புன்னகைத்தாள். அதன் பின்னே வயதான இருவருக்கும் அவர்கள் இருப்பது புரிய, வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க இருகரம் குவிப்பு தன் தந்தையை மரியாதையோடு அந்த தாத்தா வரவேற்பதை உணர்ந்தாள். அடியாத்தி, என் பேத்தியா இது, எம்புட்டு வளர்ந்திருக்கா, ரசாத்திமா, நான் தாண்டா உன் அப்பத்தா வாஞ்சனையாக உரைத்தவாறு சஞ்சனாவையும் தன்னோடு அணைத்து தழுவிக்கொண்டார். ஏனோ அவர்களின் விழிக்கண்ணீர் சஞ்சனாவையும் சேர்த்து அளவைக்க முழுவதும் கரைந்து நெகிழ்ச்சி பெருக்கில் தத்தளித்து தன் பாட்டியை அணைத்துக் கொண்டாள். நேரம் செல்வதே தெரியாது. அங்கே ஒரு பாச போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. வழிவிடுங்க வழிவிடுங்க, குறுக்க நந்தி மாதிரி வரேன்னு சொல்லக்கூடாது என கத்தியவாறு சஞ்சனாவின் வயதை ஒத்த ஒரு பெண் கையில் ஆரத்தி தட்டோடு தாவணி அணிந்து கொண்டு வந்தாள். அவளின் கத்தலை கேட்டு அனைவரும் திரும்ப, ஏண்டி கொஞ்சம் மெல்லதான் பேச வேண்டியதானே செல்லமாய் அங்கிருந்த அவளின் பெரியம்மா அதட்டினார். அட போமா, வந்தவளை எவ்வளவு நேரம் தான் வெளியவே நிக்க வச்சுக்கிட்டு இருப்பீங்க? நான் தான் இந்த வீட்டோட ரெண்டாவது இளவரசி மணிமேகலை. மூணு பேரும் சேர்ந்து நில்லுங்க. ஏ அப்பத்தா, ஓ அழுகைய நிறுத்து. அப்புச்சி உமக்கு என்ன, நீர் இங்க வாரும் என உரிமையாய் தன் தாத்தா பாட்டியிடம் கூறினாள். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு என்று சுத்தியவள் திடீரென எதையோ யோசித்து, ஐயோ இதுக்கு மேல அந்த பாட்டுல என்ன வரும்னு மறந்து போச்சே, சரி விடுங்க, எல்லா கண்ணும் காத்தோட கரைஞ்சு போகட்டும், உள்ள வாங்க அத்தை, வாங்க மாமா, வா சஞ்சனா கண்ணக்குழிவுல புன்னகையோடு வரவேற்றாள். அண்ணி அண்ணா சந்தோஷமாக தங்களின் முன்னிருந்தவர்களை செந்தாமரை அழைக்க அனைவரும் மூவரையும் அழைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்தனர். வர வழியில எந்த பிரச்சனையும் இல்லையே, சௌகரியம் தானே மாப்பிள்ள, உட்காருங்க முதல்ல. மலர் கண்ணு, எல்லாருக்கும் குடிக்க ஏதாவது கொண்டு வாமா என்று சக்கரவர்த்தி தாத்தா தன் முதல் பேத்தியிடம் கூறினார். சரிங்க தாத்தா என்றவாறு அந்த பெண் உள்ளே நுழைய, அண்ணா இது யாரு, நம்ம பனிமலரா வேகமாய் கேட்டார் செந்தாமரை. ஆமா தாமரை, அவளுக்கு தான் இப்ப கல்யாணம். நான் பார்க்கும்போது பிஞ்சு கை குழந்தைய இருந்தா, நாலு வேகமா ஓடி போச்சு. ஆமா ஏனே என் மருமகன் ரெண்டு பேரும் எங்கன காணுமே காணும் ஆவலோடு செந்தாமரை கேட்க, ஒருத்தன் பக்கத்து டவுன் வரைக்கும் போயிருக்கான், இன்னொருத்தன் இப்ப வர முடியல, வெளிநாட்டுல வேலை பாக்குறான், கல்யாணத்துக்கு தான் வர முடியும்னு சொல்லியிருக்கான் என்க. அதே நேரம் அவர்கள் பேசுவதை கேட்டவாறு தட்டோடு உள்ளே நுழைந்த மணிமேகலை, ஏன் அத்தை நீங்க பாக்கும்போது அக்கா கை குழந்தையா இருந்தா அப்போதான் நான் எப்படி இருந்தேன் முன்னே ஆடியவாறு நடந்து வந்து கேட்டாள். தெரியாதே கண்ணு. எனக்கு தெரியாதா விழிகளை உருட்டி கொண்டு கேட்க, அடியே நீ அதுக்கப்புறம் தானடி பிறந்த என தன் மகளை அருகில் இழுத்து கொண்டு உரைத்தார் தனலட்சுமி. இப்போ இந்த அத்தை உன்னை முழுக்க பத்தி தெரிஞ்சுக்கிறேன் சரியா? அது கரெக்ட். ஆனா என்ன பத்தி தெரிஞ்சுக்க அவ்வளவு பெருசா பின்னணி ஒண்ணும் இல்ல அத்தை. மணிமேகலை என்ன இது பெரியவங்க கிட்ட இப்படியா பேசுறது, நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல செல்ல முறைப்போடு அவளின் பெரியப்பா கூற, பெரியப்பு அத்தை என்கிட்ட தானே பேசுனாங்க. ஹே நீ முதல்ல உள்ள போடி, போ மலர் கூட போய் சேர்ந்து காஃபி போட்டு கொண்டு வா எல்லாருக்கும் போ என கூறிய அன்னை அவளை சமையலறை நோக்கி அனுப்ப முயற்சி செய்தார். இருங்க வாரேன் என்றவளோ தாவணி முந்தையை கரங்களில் சுத்தி கொண்டு அங்கிருந்து சென்றாள். இவ எப்பவும் இப்படித்தான் மாப்பிள்ள, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஆமா தொழிலெல்லாம் எப்படி போகுது? அம்மாடி சஞ்சனா உன் படிப்பெல்லாம் முடிஞ்சுதாமா என்று அவளின் மூத்த மாமா சிதம்பரம் கேட்க, ராசாத்தி இங்க அப்பத்தா கிட்ட வாடா என்று சஞ்சனாவை கண்டு அழைக்க தந்தை மற்றும் அன்னையின் அருகில் அமர்ந்திருந்தவள் எழுந்து பாட்டியின் அருகில் அமர்ந்து கொண்டாள். உனக்கு இந்த அப்பத்தா அப்புச்சி மேல எதுவும் கோபம் இல்லையே? பேத்தியின் கரங்களை பற்றி கொண்டு பணிவாய் கேட்க, அப்பத்தா என்ன நீங்க எப்படி கேக்குறீங்க? சொல்ல போனா எங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணதுக்கு நீங்க தான் எங்க மேல கோபத்துல இருக்கணும், அதுக்கு நான் தான் மன்னிப்பு கேட்கணும், மன்னிச்சிருங்க அவங்கள சரி விடுமா, அதெல்லாம் எதுக்கு? இதோ இங்க பாரு ராசாத்தி, இவன் தான் உன்னோட மூத்த தாய்மாமன் சிதம்பரம். இவ இது அவனோட சம்சாரம் கோசல. உன்னை கட்டிக்க முழு உரிமையோட இவனுக்கு ரெண்டு பையன் இருக்காங்க. அப்புறம் இது உன் ரெண்டாவது தாய்மாமா சொக்கேன். இது அவனோட சம்சாரம் தனலட்சுமி. இவளுக்கு ரெண்டு புட்ட பிள்ளைங்க இருக்காங்க. இப்ப சமையல் கட்டு போச்சே, அது மூத்த பேத்தி பனிமலரு, ரெண்டாவது பேத்தி மணிமேகலை. இனி இவங்க எல்லாரும் உன்னோட சொந்தம், உன் கூடவே இருக்க போறவங்க. இதெல்லாம் நீ விவரம் தெரியும் போது சொந்தம் கொண்டாடி உனக்கு சொல்லி இருந்திருக்கணும். எங்க எங்களுக்கு முடியாம போச்சு, ஏதோ கோவத்துல ஒதுக்கிட்டோமா. அனைவரையும் பற்றி பேத்திக்கு கூறிய சக்கரவர்த்தி தாத்தா கடைசி நொடி விழிகள் கலங்கினார். அப்புச்சி என்றவாறு அவரின் கரங்களை அழுத்த பற்றி கொண்டாள். அதே நேரம் அனைவருக்கும் பனிமலரும் மணிமேகலையும் குடிப்பதற்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தனர். அதனை புன்னகை முகத்தோடு மூவரும் முதலில் வாங்கி கொண்டனர். அதன் பின் சிறிது நேரம் அனைவரும் பேச நேரமும் செல்ல ஒன்றாகவே அமர்ந்து இரவு உணவினை உண்டனர். தன் பெரியப்பா குடும்பம் வேறு, இந்த குடும்பம் வேறு என்பதை நொடியில் நன்றாகவே அறிந்து கொண்டாள் சஞ்சனா. தன் மனம் கவர்ந்து தவறவிட்ட தன்னவன் இங்கே உரிமையாய் இருக்கிறான் என்பதை அப்போதே அவளுக்கு தெரியவில்லை. நன்றி.